வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, நியூஸ் எயிட்டீன் சேனல் இருக்காங்க பார்த்தீங்களா, தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanithi ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு நேர்காணல் வந்து நடத்தியிருக்காங்க. karthigai selvan அவர்கள் அந்த நேர்காணலை வந்து நடத்தியிருக்காரு. என்ன தலைப்பு போட்டிருக்காங்க அப்படின்னா, அமைச்சர் udhayanithi இன் முதல் அரசியல் நேர்காணல் மெகா எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில்லாம் போட்டு இந்த நேர்காணல் வந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்கள் அந்த நேர்காணலை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ இந்த நேர்காணலுக்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கடும் விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. குறிப்பா அந்த கேள்விகள்லாம் கேட்ட karthigai selvan இருக்கார்ல, முன்னாடி புதிய தலைமுறை சேனல்ல வேலை பார்த்தாரு, இப்போ நியூஸ் எயிட்டீன்ல வந்து தலைமை ஆசிரியராக இருக்காருன்னு நினைக்கிறேன், நிர்வாக ஆசிரியராக இருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போ அவருக்கு கடுமையான ஒரு விமர்சனத்தை அண்ணாமலை முன் வச்சிருக்காரு. காரணம், இந்த நாற்பத்தைந்து நிமிடங்கள்ல ஒரு முப்பத்தி எட்டு கொஸ்டின்ஸை வந்து karthigai selvan அவர்கள் கேட்டிருக்காரு. இந்த ஃப்ரெண்ட்லி மேட்ச் மாதிரி நான் வந்து போட போட நீ வந்து அடி அப்படிங்கிற மாதிரி சும்மா அந்த பேசி வச்சுக்கிட்டு எடுத்த மாதிரி வந்து இருந்துச்சு அந்த நேர்காணல் அப்படிங்கிறது பாஜகவினருடைய பிரதான குற்றச்சாட்டா இருக்கு. ஒரு அமைச்சர் வந்து உட்காந்துருக்காரு, அந்த அமைச்சர்கிட்ட என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கேட்கலாம், அதை விட்டுட்டு நீங்க அமைச்சர் ஆயிருக்கீங்க, இது குறித்து வந்து உங்களுடைய அம்மா வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை கேட்டுக்கிருக்காரு karthigai selvan அப்படிங்கிறது அண்ணாமலை அவர்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, udhayanithi ஸ்டாலின் அவர்கள்ட்ட மட்டும் karthigai selvan அவர்கள் இந்த மாதிரி கேள்வியை கேட்கல. இதுக்கு முன்னாடி புதிய தலைமுறை சேனல்ல வேலை பார்க்கும்போது ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் ஆன பிறகும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இருக்கும்போதும் சரி, இந்த நமக்கு நாமே அப்படின்னு சொல்லிட்டு பயணம்லாம் மேற்கொண்டார்ல, அந்த டயத்துலையும் பல முறை karthigai selvan அவர்கள் ஸ்டாலின் அவர்களை நேர்காணல் வந்து எடுத்திருக்காரு. எல்லா நேர்காணல்லையும் அவர் கேட்கக்கூடிய கேள்விகளை பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து பொது வாழ்க்கையில நாற்பது வருஷம் இருக்கீங்க, அப்ப உங்களை வந்து தயார்படுத்திக்கிறதுக்கு நீங்க என்னென்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வி, உடம்ப ஃபிட்டா வச்சுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வி, லாங் டிராவல் வந்து போறீங்க அப்ப என்ன மாதிரியாக உங்களை வந்து நீங்க தயார்படுத்திக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியான கேள்வியை தான் தொடர்ச்சியாக வந்து கேட்டுக்கிருக்காரு. இப்ப அதுவே udhayanithi ஸ்டாலின் அவர்கள்ட்டையும் தொடர்ந்து இருக்கு, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகளை போடுறாங்க. அரசியல்வாதிகளை பத்திரிகையாளர்கள் வந்து கேள்விகள் எழுப்புறாங்க பார்த்தீங்களா, இந்த கேள்விகள் எழுப்பும்போது முக்கியமாக மாநிலங்களுக்கு என்னென்ன தேவையான விஷயங்களோ அதை கேள்விகளாக கேட்பது சரியாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். எப்படி வந்து முதல்வன் படத்துல வந்து ரகுவரன் அவர்களை அர்ஜுன் வந்து கேள்வி கேட்பார் பார்த்தீங்களா, அந்த கேள்வி கேட்கக்கூடிய செக்மெண்ட் தான் அந்த படத்திலேயே வந்து உயிர் நாடி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அது போன்று வேல்யூவான கேள்விகள் இல்லை அரசாங்கத்துக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதை ஒரு கேள்வியாக எழுப்பி அதற்கு வந்து மினிஸ்டர் என்ன மாதிரியாக பதில் சொல்றாரு அப்படிங்கிறத பொதுமக்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ நிருபர்களாக இருக்கட்டும் இல்லை பத்திரிகைகளாக இருக்கட்டும், அவங்க இது மாதிரி ஆக்கப்பூர்வமான கேள்விகளை எழுப்பணும் அப்படிங்கிறத மக்களுடைய விருப்பமாக நான் பார்க்குறேன். உதாரணத்துக்கு இப்போ udhayanithi ஸ்டாலின் அவர்கள்ட்ட என்ன மாதிரியான கேள்விகளை எழுப்பியிருக்கலாம் karthigai selvan அவர்கள் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் கோடி, கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு சமீபத்தில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழக அரசாங்கம் ஒப்பந்தம் வந்து முதலீடு வந்து கிடைச்சிருக்கு. இதுவே யூபி கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு எம்ஓயு வந்து சைன் ஆயிருக்கு. குஜராத் கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு குஜராத் வைப்ரண்ட் குஜராத் அப்படிங்கிற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இருபத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கிடைச்சிருக்கு. அப்ப நம்ம தமிழ்நாடு தான் வளர்ந்த மாநிலம் அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட தமிழ்நாடு யூபி, குஜராத் இதெல்லாம் கம்பேர் பண்ணும் போது மூணு மடங்கு நாலு மடங்கு பின்தங்கி இருக்கு. இது குறித்து என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்கலாம். ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மூணு மாசத்துக்கு கடனாக முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் வாங்குவதற்கு தமிழக அரசாங்கம் இப்போ முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தித்தாள்களில் வந்து படிக்க முடியுது. இது என்ன காரணம்? தமிழ்நாட்டில் நிதி நிலைமையை சரி செய்வதற்கு இந்த எக்கானமிக் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தலைமையில் ஐந்து பேர் கொண்ட ஒரு குழுவை தமிழக அரசாங்கம் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த உடனேயே அந்த முடிவு எடுத்தாங்க. அந்த ஐந்து பேர் கொண்ட குழு என்னென்ன விஷயங்களை பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான மாற்றங்களை தமிழக பொருளாதாரத்தில் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்கலாம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே திமுகவாக இருக்கட்டும், திமுகவுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், அம்பானியையும் அதானியையும் கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க. பாஜகவோடு லிங்க் பண்ணி கடுமையாக விமர்சனத்தை முன்வைப்பாங்க. udhayanithi ஸ்டாலின் அவர்களே பல முறை வந்து பாஜகவையும் அதானி அவர்களையும் லிங்க் பண்ணி பல மேடைகளில் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் சமீபத்தில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் திமுக கவர்மெண்ட் அம்பானி குழுமத்தோடையும் அதானி குழுமத்தோடையும் இப்போ வந்து ஒப்பந்தம் வந்து போட்டிருக்கு. இது குறித்து நீங்க வந்து என்ன சொல்றீங்க? நீங்க அதானி குழுமத்தை கிரிட்டிசைஸ் பண்ணிருக்கீங்க, அப்ப எதுக்காக அவங்க கூட வந்து ஒப்பந்தம் வந்து போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வியை வந்து முன் வச்சிருக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் ரெங்கசமுத்திரம், இப்ப வந்த ஒரு செய்தி, தேனி மாவட்டத்தில் ரெங்கசமுத்திரம் ஊராட்சியில தூய்மை பணியாளர் ஒருத்தர் வந்து கிளவுஸே இல்லாம சாக்கடையில் இறங்கி சாக்கடையை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவ்வளவு பெரிய டெக்னாலஜி வளர்ந்துருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மனித கழிவுகளை மனிதனே அகற்றக்கூடிய முறையை முற்றிலுமாக ஒழிப்பதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வியை வந்து எழுப்பியிருக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ கூட பார்த்தீங்கன்னா பல்லாவரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்களுடைய மகன் மற்றும் மருமகள் மீது அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளம்பெண்ணு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க, கொடுமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு நிமிஷம் அந்த இளம்பெண் வந்து பேசுகிற வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. பார்க்கும்போதே கேட்கும்போதே ரொம்ப கவலையாக இருக்கு. ஆனால் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் மற்றும் மருமகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய மகனும் மருமகளும் திருவான்மியூர்ல வந்து இருக்காங்க, அங்கே போய் ஏழு வருஷம் கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
மகன் மருமகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது அரசாங்கம் முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பல்லாவரத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அப்ப திமுக சமூக நீதி வந்து பேசக்கூடிய கட்சி, திமுகவுடைய தலைவர்கள் சமூக நீதியை தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய கட்சியை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் மற்றும் மருமகள் வீட்டில் இந்த அளவுக்கு ஒரு கொடுமை நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்கலாம். இது மாதிரி ஆக்கப்பூர்வமான பல கேள்விகளை பத்திரிகையாளர்கள், இது போன்ற karthigai selvan அவர்கள் போன்ற நபர்கள் வந்து எழுப்புனாங்க அப்படின்னா அதற்கு udhayanithi ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதில் வந்து கொடுப்பாரு. அந்த பதில் வேலிடா இருந்துச்சு அப்படின்னா பொதுமக்கள் வந்து பாராட்டுவாங்க, இல்லை அப்படின்னா அதுல ஒரு டிபேட் வந்து வரும். அப்போ பத்திரிகையாளர்கள் இது போன்ற கேள்விகளை அரசியல்வாதிகள்கிட்ட கேட்டு அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பொதுமக்கள்கிட்ட வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அதுதான் சரியான ஒரு முன்னுதாரணமாக இருக்கும், அதுதான் சரியாக பத்திரிகை செய்யக்கூடிய வேலையாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கொடுக்குறாரு அப்படின்னா அவர் சொல்லியிருக்காரு, தமிழக பாஜகவுடைய பிரஸ் மீட்டு தான் சிறந்த பிரஸ் மீட்டு. udhayanithi ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் டிவியை போட்டு எங்களுடைய பிரஸ் மீட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருக்காரு. அப்போ அந்த அளவுக்கு அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பில் நிருபர்கள் செய்தியாளர்கள்லாம் ஏகப்பட்ட கேள்விகளை கேட்பாங்க. எக்கானமி, பொருளாதாரத்திலிருந்து ஆரம்பிச்சு புவியியல், வரலாறு இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கூலில் படித்த எல்லா சப்ஜெக்டையும் கேள்வியாக வந்து எழுப்புவாங்க. எல்லாத்துக்கும் அண்ணாமலை வந்து பதில் வந்து சொல்லுவார். அது போன்ற கேள்விகளை ஏன் வந்து திமுகவுடைய முக்கியமான தலைவர்கள்ட்ட வந்து கேட்க மாட்டீங்க அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய பிரதான குற்றச்சாட்டு. இதற்கு திமுகவினர் சில பதில்கள் கொடுக்குறாங்க. இந்த டாபிக் பெரிய பஞ்சாயத்தா வந்து போய்க்கிருக்கு. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.